என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன். இன்றைக்கு சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்லாம நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க அப்படின்னா, இயேசு சொல்றார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து சமாதானத்தை பெற்றுக் கொள்வதற்கு பணம் காசு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நேற்றைய தினத்துல எங்களோடு கூட ஊழியத்திற்கு வந்த ஒரு சகோதரி சொன்னாங்க, வாழ்க்கையில சந்தோஷம் வேணும், சமாதானம் வேணும் அப்படின்னு பல லட்சங்களை மந்திரக்காரர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. ஆனா எந்த பலனுமே அவருடைய வாழ்க்கையில கிடைக்கவே இல்லை. கடைசியாக நாங்க நடத்தின கூட்டத்துக்கு வந்தாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அம்மாவை தொட்டார். அவர்கள் விரும்பின சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாமே வந்தது. பல லட்சங்களை சந்தோஷத்திற்காக, சமாதானத்திற்காக, நிம்மதிக்காக செலவு செய்தார்கள். ஆனால் கிடைக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தார்கள். இலவசமாக அந்த சமாதானம், சந்தோஷம் கிடைத்தது. ஆகையினால இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பா என் உள்ளத்துல வாங்க, ஏசப்பா எனக்கு சந்தோஷத்தை தாங்க, சமாதானத்தை தாங்க, நிம்மதியை தாங்க அப்படின்னு நீங்க கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் உங்களை போல வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்து கொண்டிருந்தேன். வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். அந்த நேரத்துல எப்படி உங்களுக்கு நாங்க வந்து இப்போ கைப்பிரதி கொடுத்தோமோ அதே போல ரெண்டு ஊழியக்காரங்க வந்து எனக்கு கைப்பிரதியை கொடுத்து, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நீங்க நம்புங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, உங்களுக்கு சுகம் கிடைக்கும், உங்க வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு எனக்காக ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்க கொடுத்த அந்த துண்டு பிரதியை எடுத்து ஒரு முறைக்கு நாலு முறை நான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க படிக்க இயேசு கிறிஸ்துவின் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து விட்டது, ஒரு விசுவாசம் வந்து விட்டது. பாருங்க, அவங்க சொன்னபடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நான் கூப்பிட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். நான் விரும்பின சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாவற்றையும் கொடுத்து இதுவரைக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலதான் உங்களுக்கு வந்து சொல்ல வந்திருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஜெபம் பண்ணுவதற்கு, இயேசு கிறிஸ்துவினிடத்துல பிரார்த்தனை செய்து அற்புதத்தை பெற்றுக் கொள்வதற்கு பணம் காசு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா போதும், அவர் உங்க பக்கத்துல வருவார், உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க விரும்புகிற சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் தருவார். உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில பலியானார். உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காகத்தான், உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதி கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தெல்லாம் இந்த பூமியில சிந்திருக்கிறார். ரத்தத்தை சிந்தின அந்த இயேசுதான் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். நீங்க அவரிடத்துல வருவீர்கள் என்றால், அவரை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால், நீங்கள் விரும்புகிற எல்லா காரியமும் உங்களுக்கு உண்டாகும். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர், இப்போ உங்களுக்காக நான் ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷ, சமாதான, நிம்மதிய ஏசப்பா தரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ண போறேன். நீங்க இருக்கிற இடத்திலிருந்து எங்களோடு கூட இணைந்து நீங்க ஜெபம் பண்ணுவீர்கள் என்றால், பிரார்த்தனையில கலந்து கொள்வீர்கள் என்றால், நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். நீங்க இருக்கிற இடத்திலிருந்து இப்ப ஏசப்பாவை மனசுல நினைச்சு அவரை நோக்கி கூப்பிடுங்க. என்ன காரியமா இருந்தாலும் சரி, இன்றைக்கு நிறைவேறும். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். ஏசப்பா அந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உங்க சமூகத்துல வருகிறப்பா, அநேகர் கண்ணீரோடும் வேதனையோடும் வாழ்க்கையில சந்தோஷத்தை, சமாதானத்தை, நிம்மதி இழந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கப்பா. அவர்களெல்லாம் ஒரு விசையாக நீங்க பாருங்க, நீங்க பாருங்க ஆண்டவர், என் சமாதானத்தையே உங்களுக்கு தரேன்னு சொன்னீங்களே, ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஒவ்வொருவரையும் வாழவையும். வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவர் மீது உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. ஒவ்வொருவரை தொட்டதற்காக நன்றி. இந்த தெருவில் இருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. எந்த வியாதி பலவீனம் யாருக்கு அணுகாதபடி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் உம்முடைய ஆளுகை இறங்கினதற்காக நன்றி. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுங்கப்பா. திருமண தடைகள் மாறட்டும், கர்ப்பத்தின் கனி கிடைக்கட்டும், வேலை வாய்ப்புகள் பெருகட்டும், வருமானம் பெருகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.